இன்னும் இல்லை அம்மா. சாப்பிடல நீ? அடா பாவி, என்ன சாப்பிடலங்கிறாரு பாருப்பா. தோசை ஊற்றி கொடுத்து நானும் சாப்பிடலைங்கிறாரு. ஆமா அக்கா, நீங்கள் க்யூட்டு தான். Thank you Ramya, thank you. தலைவரே சாப்பிட்டாச்சா பாருங்க, இங்கே உட்காந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. லைவ்ல வந்து உட்கார சொல்லிட்டுங்களா? லைவ்ல வந்து உட்கார சொல்லி பேச சொல்லட்டுங்களா? இங்கே உட்காந்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஓகே அண்ணா, சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டேம்மா. நீ சாப்பாடு போடல, சாப்பாடு போடல நினச்சிக்காதீங்க. குட் நைட் பொன்னம்பலம் வாங்க. என்ன எப்போ வந்தாலும் குட் நைட். சாப்பிட்டியா ரேவதி? என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படிலாம் கேட்கணும். அதுக்கப்புறம் தான் குட் நைட் சொல்லணும். ஓகேவா?
இல்லம்மா, நம்ம குட் மார்னிங் சொல்றீல, அதே மாதிரி தான் குட் நைட்டு. இது நல்ல நைட்டுன்னு சொல்றாங்க.
உட்கார சொல்லுங்க. இப்போ அழிஞ்சு வந்து உட்காருப்பா. அதெல்லாம் வரமாட்டார் அவரு. அங்கே படுத்துட்டு கமெண்ட் பண்ணுவானா இங்கே. அக்கா தம்பி என்ன பண்ணுறான்? அவன் வந்து குரங்கு வித்து பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஏய் இரும்பை தூக்கி மேலே போட்டுறா நீ வேற. பட்டாம்பூச்சியை பிடிச்சிட்டு இருக்கான் அந்த நேரத்தில்.
இப்ப பறந்த பிறகு கீழே வர மாட்டேங்குது.
இந்த வந்துட்டாரு. கிட்ட வாப்பா, இங்க வா. வந்து விட்டார். அவர்கிட்ட கேள்விலாம் அதிகமாக கேட்கக்கூடாது, சரியா?
ஹாய், இல்லை என்ன பண்ணுறீங்க? நீ என்ன பண்ணுற?
ஏன் பட்டாம்பூச்சி பிடிச்சிட்டு இருக்கான்.
ஐயோ, பட்டாம்பூச்சி காணோம்.
ஆளான ஒரு செய்தி அறியாமலே. அக்கா தம்பியை காமிங்க பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு. ஏன் பின்பக்கம் வச்சிருக்கேன்டா கேமராவை.
ஏன் விளக்கமாறு எடுத்துக்க.
ஐயோ,
என்ன பண்ணிட்டு இருக்கான் பாத்துட்டீங்களாப்பா? என்ன பண்ணிட்டு இருக்கான் பாத்தியா? குரங்கு வித்தை பண்ணிட்டு இருக்கான். ஹாய் அண்ணா, ஹாய் சொல்லுப்பா. ரம்யா பாப்பா ஹாய் சொல்லு. ஹாய்மா, வாய் திறந்து பேசு. உன் திருவாய வாய் திறந்து பேசு. மணியன் சேலம் வாங்க தம்பி, வாங்க வாங்க. ஹாய் சொல்லுப்பா மணியன் தம்பிக்கு. ஹாய் மாமா சொல்றாங்க பாரு. ஹாய் சொல்லு. ஹாய் மணி,
ஹாய் மணியன், ஹாய் மணி, ஹாய் மணி.
வாய் திறந்து பேசு. தலைவரே லுக்கிங் டூ யங்கு.
நீ
இங்க பாருங்க, லுக்கு வந்து எங்க இருக்கியா, எங்க இருக்கியாம்பா, எங்க இருக்கியா? கிஷோர் செல்லம், ஏன் அவன் அநியாயம் பண்ணிட்டான். ஹாய் அக்கா, அண்ணா சாப்பிட்டாச்சா டின்னர்? சாந்தனம் தம்பி என்ன பண்றாங்க சொல்லுப்பா. ரசிதா ஹாய் சொல்லுற.
சாப்பிட்டாச்சு.
ஹாய் ரசிதானே. முத்து கொட்டிடாது, பேசுப்பா. என்ன தலைவரை கிரீன் உபதி வச்சிருக்கீங்க? அவர் எப்பயுமே அப்படிதான் வைப்பாரு. கிரீன் பச்சை கலர் நீர் வச்சிருக்காங்கிறாரு. பச்சை மஞ்சள் கருப்பு வச்சிருக்காரு, மூணையும் கலந்து வச்சிருக்காரு.
என்ன தேசிய கொடி இது?
அக்கா என்ன மாமா மௌன விரதமா? உங்ககிட்ட மட்டும் தான் மௌன விரதம், என்கிட்டலாம் நல்லா தான் பேசுவாரு.
என்கிட்டலாம் நல்லா தான் பேசுவார் தம்பி, உங்ககிட்ட மட்டும்தான் மௌன விரதம் மாமா. என் கமெண்ட் வரலையாக்கா? அண்டு மாமா வருதுடா, வருது சந்தோஷ். சந்தோஷ் தான் அது. நிறைய ஐடியில் வந்து வந்து லைக் போட்டுருப்பான் தம்பி. எங்க தான் ரேவதி? அப்போ நாங்கள் இல்லையா? அப்போ நாங்கள் இல்லையா? இவர் தான் எங்கரு, நாங்கள் வந்து எங்க இல்லையா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அப்போ நாங்கள் எங்க இல்லையா, இவர் தான் எங்கரா? என்னங்க சங்கரன் ப்ரோ விடுங்க, அண்ணாவுக்கு ஷையா இருக்கு போல, கொஞ்சம் வெக்கப்படுவார், கூச்சப்படுவார், அவ்வளோதான்.
அது சைலன்ஸ் தான்.
ஹாய் அஸ்வினி, வாங்க வாங்க. ஹாய் அஸ்வினி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் கூட வச்சேன் கிண்டல் பண்ணுறானுங்கன்னு. குபேரன் கோயில் விபூதியா? இது எங்கப்பா வாங்கிட்டு வந்த?
இது அங்கே இதில் திருப்பத்தூர்.
இது நாங்கள் பிரம்மா கோயிலில் வாங்கிட்டு வந்தோம், திருப்பட்டூர். இந்த மஞ்சள் கலர் நீர், அந்த பச்சை கலர் நீரெல்லாம் வந்து திருப்பட்டூர் பிரம்மா கோயிலில் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். அக்கா உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் அக்கா, நீ தான் எங்க அக்கா? தேங்க்யூடா அக்கா. நான் எனக்கு ஒரு தம்பி இருக்கிறான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு. லுக் வைஸ் தலைவர் எங்கு? அருமை மச்சான், 9 லைக், நன்றி. வாங்க. பவர் போர்வேல் சா ஆவரை அவரை குளமா ஆவாரை குளமா? ஹாய் ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா நண்பா? சாப்பிட்டீங்களா அக்கா? வயசு தலைவர் எங்கு? எங்கு எங்கு தான் எங்கு தான். இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலமாக்கிடுவீங்களா நீங்கள்? என்ன சாப்பிட்ற அண்ணா? சாப்பிட்டாரா? சாப்பிட்டாருமா. ரெண்டு பேரும் தோசை ஊற்றி கொடுத்தம்மா. நான் தாம்மா எனக்கு பசிக்கலன்னு சொல்லிட்டு காஃபி வச்சு குடிச்சிட்டு வந்தேன். சும்மா விளையாண்டுட்டு இருக்காருமா. ஏமா அக்கா கிங்கு, நீங்கள் கியூனு. நன்றி நன்றி ரசிதாம்மா. அக்கா உனக்கு நான் சப்போர்ட் பணமாக்க ஏன் அக்கா சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா? என்ன சொல்கிறீங்க மாணிக்கம் ப்ரோ? ஆவர்.